சந்தோஷம் துவார செஞ்சுக்கோங்க நல்ல பயணத்துக்காக.
කාතාන්ගුඩ ටවුන් එකේ ඉන්න සර් කතා කරන්න ඕන කියලා.
හලෝ සර්, ආයුබෝවන්. බොහොම ස්තුතියි, බොහොම ස්තුතියි.
ප්‍රචාරය ආවේ ඔන්න නැවතුවා.
සර් ඇත්තටම මොලේ ඉඳලා දීපු සපෝට් එක මම අද තමයි කිව්වේ. නෑ දැන් අද කාතාන්ගුඩේ දවස්
කුරියාවේ අදද?
ඔව් අද අද
ආ හරි හරි හරි. දැන් කොහොමද රූට් එක ඊළඟට?
රූට් එක ඊළඟ එන්නේ තිරුකුණාමල ගිහිල්ලා යාපන යාපන මන්නාර් අනුරාධපුර පුත්තලම් චිලෝ කොළඹ Beruwala.
ආ හොඳයි. බේරුවලට එන්න අදහස් කරන්නේ කවුද අද?
තවත් දවස් තිස් හතරක් තියෙනවා.
හරි හරි මට කියන්න එදාට අප්‍රත් මල්ලි මේ කවුද මේ අස්මත් මල්ලි මම වැඩේ අපි අපි සංවිධානය කරලා එදා හොඳට කරමු.
අනිවාර්යෙන් සර් අපේ කමිටුව ඔක්කොම දැනුවත් කරලා
අනිවාර්යයෙන්.
එන වෙලාවට.
හොඳයි සර්, හොඳයි සර්.
අනිවාර්යෙන් සර්. සර් මුලින් ඉඳන් දීපු සපෝට් එක මම තාම කිව්වේ නෑ. දැන් නිදහස් වෙලාවක තමයි මමත් එක්ක කතා කරන්න ඕනේ. සර් කාතාන්ගුඩියේ හොඳ සපෝට් එකක් ලැබුණා සර්. ඔයයිසි කතා කරා. හොඳ සපෝට් එකක් දුන්නා.
ඔව් ඔව්.
හරි සර්. ඔව්.
කාතාකුඩි අලුත්ගම කියලා නෑ. මම තමයි ඩෙපියුටි ඩිරෙක්ටර් එන්වයරන්මන්ට් ලංකාවටම.
අනිවාර්යෙන් සර්.
ඒතර මට ඕන තැනකට කතා කරලා ඕන තැනකට බහින්න පුළුවන්. ඒකේ බය වෙන්න එපා.
අනිවාර්යෙන් සර්.
ඒක හොඳයි සර්, හොඳයි සර්. Thank you sir.
හරි හරි ඕකේ.
හරි සර්.
හරි දෙයියන් පිටයි යනවා සියලු දෙනාටම.
ජය වේවා.
வணக்கம். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் என் பேர் சிவானந்தன் பாவிஸ்டன். நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். நான் இலங்கையில் இருக்கிற இருபத்தைந்து மாவட்டங்களும் நடந்து பயணிக்க போகிறேன். இதுக்கான நோக்கம் இருக்குது இன மத நல்லிணக்கம், அதை ஊக்குவிக்கிற விதம். அதாவது இப்போ நாங்கள் இலங்கை என்ற ரீதியில் நாங்கள் மதம் சார்பாகவும் அதாவது மொழி சார்பாகவும் நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம். அந்த ஒற்றுமையாக இருக்கணும்ன்றதுக்காண்டி எல்லாருமே சக மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்கணும்ன்றதுக்காண்டி ஒரு சமாதான நடைப்பயணம் கொண்டு போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரோக்கியமாக இப்படி வாழ வேணும். அதை நான் ட்ராவல் பண்ணிக்கல, அதாவது கூட தூரம் நடக்கிறது உண்மையாகவே ஆரோக்கியம் இல்லை. ஒரு பத்தாயிரம் ஸ்டெப் ஸ்டெப் அப்படி நடக்கிறது உண்மையாகவே ஆரோக்கியம். ஆனாலும் அந்த நான் நடப்பயணத்தில் என்ன மாதிரி இந்த சாப்பாட்டு முறைகள் இருக்கும் அது எல்லாமே உங்களுக்கு காட்டுவேன். அதாவது ஆரோக்கியமான வாழ்வு எப்படி இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் ஒரு இலங்கையில் இருக்கிற இருபத்தைந்து மாவட்டங்களும் போறேன்னு சொல்லி ஒரு சைக்கிள் பயணம் பண்ணி போயிருந்தேன். அப்போ போகிற மாவட்டங்களில் மரம் நட்டுட்டு போனேன் ஒவ்வொரு மாவட்டங்களும். ஆனால் என்னால் மெல்ல மாவட்டங்கள், அதாவது மெல்ல மாவட்டங்களுக்கு போக முடியாமல் போயிட்டுது. அப்போ அந்த ஒரு காரணத்தால் இந்த முறை நடந்தே மேல மாவட்டத்துக்கு போகணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு காரணம் போகாத காரணம் அதாவது பாதுகாப்பு கருதி. நான் போன சைக்கிள் நார்மல் சாதாரணமான சைக்கிள், பிரேக் பிடிக்கிறது விரைக்கை எல்லாம் வலிக்கு விழுகிறதுக்கு எல்லாம் சான்ஸ் இருக்குது. ஆகையால அப்படி போகாம இந்த முறை போய் அதை முடிப்போம்னு நினச்சி கொண்டிருக்கிறேன். வேற இந்த பயணம் பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சு நாள் சொல்ல தெரியல. என்னன்னு சொன்னா சாதாரணமா நேர் ரோடுண்டா, அதாவது ஏற்றங்கள் இறக்கம் இல்லாத ரோடுண்டா நாள் சொல்லலாம். இது மலைகள் எல்லாம் இருக்கிறதால இது நாள் சொல்ல தெரியும். எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது மூன்று மாதத்துக்கு மேல எடுக்கும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னா நான் போக போற பாதை, அதாவது இப்ப பிறந்த இன்றைக்கு மட்டும் அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பயணிக்க போறேன். அதிகளவான தூரம் தான் என்றாலும் டிரைவ் பண்ணுவோம் நினைச்சு கொண்டிருக்கிறேன். அதை என்னால் முடியும் மட்டும் நம்புறேன். அதுக்கு அப்புறம் அங்கால மன்னார் போய் வவுனியாவே அப்படி அந்த கரையால போய் ஆஹ் கொழும்பு அந்த பக்கங்கள்ல இருந்து மேல, இல்ல குருநாள்ல இருந்து மேல ஏறுவேன் நினைக்கிறேன். மேல ஏறி அப்படி கொழும்பு வந்து அப்படி கரையால வந்து இருபத்தஞ்சு மாவட்டங்களும் கவர் பண்ணி முடிஞ்ச வரைக்கும், அதாவது இந்த பயணத்தை நான் முடிச்சே தீர்வேன் என்ற ஒரு குறிக்கோளோட போய் கொண்டிருக்கிறேன். அடுத்தது
உங்களை போல இந்த பயணத்தை வந்து ஆரம்பிக்கிற இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன மாதிரி நடக்க வேணுமெண்டா,
உங்களை போல ஒரு இப்படி ஒரு முயற்சியில் ஈடுபட்டு
இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆஹ் அதாவது உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க கண்டிப்பா யார் முடியாததுனால நீங்க முயற்சி செய்வீங்க. யார் என்னதான் அதாவது உங்களால முடியாதுனால இயலாதுன்னு சொல்லி அதாவது என்னென்றாலும் சொன்னாலும் உங்களால் என்ன முடியுமோ அதை முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா ஒரு நாளை நீங்கள் வெற்றி அடைவீங்க.
நீங்கள் போகிற இடங்கள்ல வந்து உங்களுக்கான இடங்கள் மற்ற போக்குவரத்து வசதிகள்லாம் திட்டமிடப்பட்டிருக்கு.
இப்ப நான் பிறந்திருக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்ப வரைக்கும் ஒரு ரெண்டு மூன்று பேர் கால் பண்ணி ஆஹ் இங்க தங்குங்க இங்க தங்குங்கன்னு சொல்லியிருந்தேன். அதாவது எங்களோட உறவுகள் எல்லாம் இருக்கிறதால எனக்கு பிரச்சனைகள் நான் நினைச்சு கொண்டிருக்கு.
இப்போ மப்புனுக்கு வந்துச்சு.
நீங்கள் மாஷால்லான்னு உங்களோட வீடியோஸில் நாங்கள் பார்க்க, நீங்கள் வந்து உங்களோட வயசுக்கும் உங்களோட திறமைக்கும் நீங்கள் மாஷால்லா புஷ் பைக்கில் போகிறது பெரிய ஒரு இது ஒன்று தான். நான் எங்கட வேலையிலே புஷ் பைக்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் போனால் கால் நோவும் கை நோவும். அல்ல உங்களுக்கு இந்த டேலண்ட்டை தந்திக்கிறதுக்கு நீங்கள் எல்லாம் செய்யணும்.
ம்.
உங்களோட என்ன நோக்கம்?
எந்த நோக்கம் என்ன, இந்த இதுதான். நாங்கள் எல்லாரும் ஒத்த தாய் புள்ளையாட்டம் இருக்கணும்.
ஆ
ஆனால் வளர்ற பிள்ளைகளும் என்ன போல அவங்களும் துணிச்சலாக இதில் எல்லா விளையாட்டும் பழகணும்.
எதா இருந்தாலும் தைரியம் ஒன்று இருக்கணும்.
தைரியம் ஒன்று இருக்கணும்.
ஆ
தைரியம் இல்லாட்டி தெரிவிக்க மேலாது.
கட்டாயம் உங்களோட கோரிக்கையை உங்களோட கோரிக்கை வந்து மாதிரி தான் கோரிக்கை. அப்ப சரி இன்ஷா அல்லாஹ்.
ஆ இந்த யாருமே கோழையாக இருக்கக்கூடாது.
அது
பொம்பளை புள்ளையோ அடிச்சா அடிக்கணும், ஆம்பளைன்னாலும் சரிதான்.
சரி.
இந்த பேச்சாட்டம் வளர்த்தா அது பேச்சதான். ஆ இந்த காடு மாடல் இந்த நான் திரியிறேன் தானே தனியே.
ஆ சரி.
கோரிக்கை வந்து ஊர்ல ஊர்ல வந்து அவசரம் நான் சொல்றேன் பிரச்சனை. ஊர்ல வந்து பல பிரச்சனைகள் இருக்கு. நம்ம நாட்டிலையும் பல பிரச்சனைகள் இருக்கு. அதாவது நாட்டில இருந்து நம்ம இலங்கை நாட்டில இருந்து வெளிநாடு சென்று பேசியபடி சரியான சம்பளம் கொடுக்கறதில்லை, சரியான உணவு வழங்குவதில்லை, சரியான தங்குமிடம் வழங்குவதில்லை, வெளியால பாஞ்சு வேலை செய்யறாங்கள உரிய நேரத்துக்கு நாடு அனுப்புவதில்லை. அந்த அந்த வெளிநாட்டுல கஷ்டப்படுற ஆக்களை ஆக்களை அவ்வளவு பிரச்சனையும் தீர்த்து தர வேணுன்றதுதான். அத்தோடு அவருடைய மற்றது இன்னொரு கிண்ணியாவில் வந்து மீனவர்களோட பிரச்சனை, வைத்தியசாலை பிரச்சனை. உங்களுக்கு தெரியும் அனைவருக்கும் அந்த பதிமூணு பேர் மோசமான ஒரு பாதை ஒன்று பா பாலம் ஒன்று போடாம பாதை ஒன்றுல போயிட்டு தாண்டு மூழ்கடிக்கப்பட்டு பதிமூணு பேர் ஆசிரியர் மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து மௌத்தா மௌத்தாயினாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச சம்பவம். அந்த பாலத்தையும் புனரமைத்து அத்தோடு அனுமதி பத்திரம் வழங்கியும் மீனவர்களுக்கு சரியான அந்த மீன்களை பிடிப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்குவதில்லை அரசாங்கத்தால். அத்தோடு அந்த வைத்தியசாலை ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்ற பிரதேசத்துல வைத்தியசாலை ஒழுங்கான சீரான வைத்தியசாலை இல்லை. அந்த வைத்தியசாலையில வைத்தியசாலை இருந்தும் இல்லாத மாதிரி ஒழுங்கான ஒரு மருந்து இல்லை, மருந்து பொருட்கள் வெட்ட ஒன்றுமே இல்லாத நிலைமையில, அதாவது வேலை வேலையாட்கள் டாக்டர்ஸ் நேஸ்மார் இல்லாத காரணத்தால மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர் இந்திய மக்கள். அந்த வகையில இந்த நாலு பிரச்சனையும் வந்து முன் வச்சு புதிய வருகின்ற புதிய ஜனாதிபதி இந்த பிரச்சனையை தீர்த்து தரணுங்கிறது தான் அவரோட கோரிக்கை. அடிப்படை கோரிக்கை அதான் அவரோட.
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மாத்தளையில் நிற்கிறோம். அதாவது இன்னும் மாத்தளைக்கு கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் இருக்குது. குருநாகல்ல இருந்து இன்றைக்கு வந்து பயணம் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் நம்ம பயணம் செஞ்சு வந்திருக்கிறோம். பாருங்க, குருநாகல் நாற்பத்தஞ்சு, கலைவெல்ல முப்பது, கண்டி முப்பத்தி நாலு, மாத்தளை எட்டு. நாங்கள் இந்த கதைச்சு கொண்டு நிற்கிற இந்த இடத்த இருந்து மாத்தளை டவுனுக்கு எட்டு கிலோமீட்டர் அப்படின்னு இருக்குது. கிட்டத்தட்ட இன்றைக்கு வந்து ஒரு அஞ்சு வண்டி மாறி வந்திருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது குருநாகல்ல இருந்து அஞ்சு வண்டி மாறி இப்போ நிற்கிறேன். டவுனுக்கு நான் எட்டு கிலோமீட்டர் இருக்குது. அங்கே போய் தான் இப்போ பட்ஜெட்டில் எங்கே ரூம் எடுக்கலாம் அப்படின்றத பார்த்து நாங்கள் இன்றைக்கு ஸ்டே பண்ணுவோம். நாளைக்கு வந்து மாத்தளையில் வந்து பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு இரு இடங்களை வந்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு கண்டி நோக்கி போவோம். கண்டி நோக்கி போய் அதாவது இந்த இடத்திலிருந்து கண்டி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் காட்டுது. நாளைக்கே வந்து கண்டி போய் நுவரெலியா போகிற பிளான் ஒன்று இருக்குது. முடிந்தால் நுவரெலியால தான் போய் நாளைக்கு நிற்போம் அப்படின்றத சொல்லிக்கொள்கிறேன். அடுத்தது.
ஹாய் கைஸ், வந்துட்டு நான் உசுருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு வேலையை ஒன்று பார்க்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவை ஒரு நாளில் சுற்றி வர போகிறேன். கரையோரமாக ஒன் டே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சுற்றி வந்து ஒரு ரெக்கார்ட் ஒன்று வைக்க போகிறேன். அந்த ரெக்கார்டுக்கான வேலைகள் இப்போ போகுது. போலீஸ் பெர்மிஷன் ஆகிக்கட்டும், அதோட பைக்கை ரெடி பண்ணுறது ஆகிக்கட்டும், மற்ற மற்ற இந்த ஏஷியன் புக் ஆஃப் ரெக்கார்டுக்கும் அப்ளை பண்ணுறதாக்கி நிறைய வேலை நடந்து கொண்டு எல்லா எல்லா வேலையும் முடிஞ்சோடனே அந்த ரைடை தொடங்குறதுக்கு அது வரைக்கும் நான் டேட்டை ரிவீல் பண்ணலை. இப்போ அதோட இந்த ரைடை வந்துட்டு ஒரு நோக்கத்துக்காண்டி தான் செய்கிறேன். அந்த நோக்கம் என்னன்னு கூடிய சீக்கிரம் சொல்கிறேன். நல்ல ஒரு நோக்கத்துக்காண்டி தான் இந்த வேலையை செய்கிறேன். இந்த விஷயத்தை வந்துட்டு நிறைய பேர்ட்ட சொன்னேன். ஒரு நாளில் பைக்கில் நான் ஸ்ரீலங்கா சுற்றி வர போறேன்ட்டு. ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க முடியாது முடியாதுன்ட்டு. ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே என்று யோசிக்கேன். இருபத்தி நாலு மணி நேரம் இல்லாமல் அது கொஞ்சம் கூடியா போனாலும் போகும். ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்மளை கட்டாயம் முடியும், முடியாதது ஒன்றே இல்லை. அதோட வந்துட்டு நான் எங்கெங்கே ஸ்டாப் பண்ணுவேன்றதையும் பிறகு நான் அப்டேட் ஒன்று தாரேன். மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க நிறைய பேருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க இந்த ரெக்கார்டை நீ வைக்கலான்னு சொல்றாங்க. ட்ரை தான் பண்ணி பார்ப்பேன், முடியாதது ஒன்றும் இல்லை, கட்டாயம் ட்ரை பண்ணி பார்ப்போம். உங்களோட சப்போர்ட்டையும் எனக்கு தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். One hour fifty minutes jogging பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட லெவன் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் போயிட்டிக்கு எட்டரை கிலோமீட்டர்ஸ் போல் நன் ஸ்டாப் ஜாகிங் பண்ணிக்கு. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் எல்லாம் துவா செஞ்சு கொள்ளுங்க. உங்களோட துவாவில தான் உங்களோட துவாவில தான் எங்களுக்கு இந்த பயணம் நல்லபடியாக முடியும். நான் அம்பலாங்கோட வருவேன் இன்ஷா அல்லாஹ். அம்பலாங்கோட கட்டாயம் மெசேஜ் போடுங்க, செட் ஆகும். ஜஸாக்கல்லாஹ் கைர். நீங்கள் செய்கிற துவா.
வணக்கம். இப்போ இது இதனோட பானந்திர வந்துட்டேன்.
பானதுரை
இப்போ அடுத்தது
கழுத்தரா உப்புற பேரு.
களத்தில் வந்து நான் கோல் எடுக்கிறேன். நான் தெருவில் நின்று தான் நான் போவேன். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும்.